Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம சொரக்காயை யூஸ் பண்ணி சிம்பிளான Sorakkai Kootu எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த சொரக்காய் கூட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நிறைய பொருள் யூஸ் பண்ண போகிறதில்ல. அந்த காலத்தில் கிராமத்தில் எப்படி பண்ணாங்கன்ற அந்த முறையில் தான் இப்போ பண்ண போகிறோம். ரொம்ப நம்ம வந்து அதிகமாக டைமும் எடுத்துக்க மாட்டோம். இது எப்படி பண்ணலான்றது நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா சொரக்காய் வந்து ஒரு சொரக்காயை எடுத்துக்கோங்க. இது ஒரு அரை கிலோ இருக்கும். இந்த சொரக்காயை பொறுத்த வரைக்கும் அந்த மேலே இருக்க தோலை வந்து இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக ரிமூவ் பண்ணி வேஸ்ட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் அந்த கலர் மாறுது பார்த்திங்களா, அந்த அளவுக்கு ரிமூவ் பண்ணாலே போதும். இதை ரிமூவ் பண்ணிட்டு இந்த எட்ஜஸ் இருக்குது பார்த்திங்களா, இதை வந்து நல்லா வெட்டிக்கோங்க. இதை ஃபுல்லாக ரொம்ப அதிகமாக வெட்டுறாதீங்க. எல்லாமே நம்ம சாப்பிடக்கூடிய பொருள் தான் இதில். அதனால் வந்து கொஞ்சம் வந்து லைட்டாக வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு இதை வந்து வெட்டுற பக்குவம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாகவும் போட வேணாம், ரொம்ப சின்னதாகவும் போட வேணாம். ஒரு மீடியம் சைஸில் வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அப்படி கட் பண்ணி தான் நீங்கள் வந்து கூட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து உங்களுக்கு குழஞ்சிரும். ரொம்ப சின்னதாக கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி லெவலுக்கு வந்து கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லெவலுக்கு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சொரக்காயை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ரொம்ப உடம்புக்கு குளிர்ச்சி, அதே சமயம் நார் சத்தும் ரொம்ப அதிகமாக இருக்குது. வாரத்தில் ஒரு 2 வாட்டியாவது எடுத்துக்கோங்க இந்த சொரக்காயை. இப்போ வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஆயில் வந்து நமக்கு தேவையான அளவு ஆயில் வந்து தாளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து கடுகு வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து காஞ்ச மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. காஞ்ச மிளகாயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அப்படியே ஆட் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் பிச்சு போட்டுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து காரத்துக்கு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. அதனால் இந்த காஞ்ச மிளகா மட்டுமே போதும். அதுக்கப்புறமேலு சின்ன வெங்காயம் வந்து தோல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஒரு 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிடாதீங்க. இது வந்து நம்ம வந்து அந்த காலத்தில் எப்படி செஞ்சுருக்காங்களோ அதே மாதிரி தான் செய்ய போகிறோம். அதனால் வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணியே நீங்கள் வந்து செய்யுங்க. சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி செஞ்சால் மட்டும்தான் இந்த இதில் வந்து இந்த சொரக்காய் கூட்டில் வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லா உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து கருவேப்பிலை ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம சொரக்காய் வந்து வெட்டி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணியெல்லாம் போட்டு ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே வந்து நீங்கள் வெட்டி வச்சதை அப்படியே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு இதோட சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. சொரக்காயை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சீக்கிரமாக வேகக்கூடிய பொருள் இது. அதனால் வந்து ரொம்ப நேரம் வதக்காதீங்க, கொஞ்சம் லைட்டாக வதக்கி விட்டுருங்க. லைட்டாக வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமேல் நம்ம வந்து மற்ற பொருள்லாம் ஆட் பண்ணும்போது அதுக்கேற்ற மாதிரி அதுவே வந்து நல்லா வந்து வெந்துடும். ஒரு பிஞ்ச் அளவு வந்து மஞ்சத்தூளை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோடு சேர்த்து நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து எல்லா சொரக்காயிலையும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு, நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி வதக்கும் போதே பார்த்திங்கன்னா ஒரு கால்வாசி வந்து நல்லா வெந்துடும். இப்போ இன்னொரு சேர்த்து மஞ்சத்தூள் சேர்த்து நம்ம வதக்கும் போது ஒரு பாதியாவது சொரக்காய் வந்து நல்லா வெந்திருக்கும். நெக்ஸ்ட்டு உப்பு வந்து தேவையான அளவு ஆட் பண்ணிட்டு இதோட சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க.
என்னதான் சொரக்காய் வந்து நம்ம பாதி அளவு வெந்திருந்தாலும் இப்போ அப்படியே நம்ம கிளற கிளறி நம்ம வந்து வேக வைக்க முடியாது. இதுக்கு வந்து தண்ணி வந்து நம்ம விடணும். தண்ணியை பொறுத்த வரைக்கும் ஒரு பாதி கப்பு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக ஆட் பண்ண வேணாம். தண்ணி ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வந்து கிளறி விட்டுட்டு கொதிக்க விடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முழுசாகவே நமக்கு சொரக்காய் வந்து நல்லா வெந்துடும். கிண்டணும்னா ரொம்ப நேரம் கிண்டுற மாதிரி இருக்கும். ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் வந்து நல்லா வந்து வேக வச்சாலே போதும். நல்லா வந்து ஃபுல்லாக 100% வந்து நமக்கு சொரக்காய் வந்து நல்லா வெந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் மிக்சர் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஆஃப் கூட பண்ணிக்கோங்க. ஆஃப் கூட பண்ணிட்டு நம்ம தேங்காய் வந்து ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காயிலேருந்து ரெடி பண்ண தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. சின்ன தேங்காய் இருந்தால் அரை மூடி எடுத்தாலே போதும் உங்களுக்கு. அதுக்கு கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது அரைக்கும் போது தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. தண்ணி விடாமல் அரைச்சிட்டு எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமேல ஒரு கைப்பிடி அளவு தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து தண்ணி தேவைப்படுறதுனால ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணியிருக்கோம். அப்படி உங்களுக்கு தேவை இல்லைன்னா வந்து இந்த மாதிரி லெவலுக்கு வந்துருச்சுன்னா ஃபஸ்ட்டே அதுக்கப்புறம் அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக கோகோனட் மிக்சர் வந்து நமக்கு ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இந்த டைமில் நம்ம வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம தேங்காய் மிக்சரை வந்து இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆஃப் பண்ணுறது பார்த்திங்கன்னா எதுக்காக ஆஃப் பண்ண சொன்னோன்னா காய் வந்து நல்லா குழஞ்சிரும், நம்ம உங்களுக்கு மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா முன்னாடியே நீங்கள் வந்து பேஸ்ட்டு கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காய் மிக்சர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து கிளறணும். இப்போ கிளறும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த புடலங்காய் உடையாதது நல்லாவே தெரியும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு நல்லா பக்குவத்துக்கு நல்லா வெந்திருக்கும். இப்போ தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேங்காய் அரைச்சோம் பார்த்திங்களா, அதுலேயே கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு தண்ணியை வந்து ஆட் பண்ணிட்டு இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ கொஞ்சம் நேரம் நல்லா கிளற கிளற பார்த்திங்கன்னா நல்லா வந்து வத்த ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி வற்றும் போது தான் உங்களுக்கு வந்து கூட்டு வந்து நல்லா வரும் உங்களுக்கு. இது வந்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷம் வச்சாலே போதும், நல்லா வந்து வெந்துடும் நமக்கு. அதே சமயம் உங்களுக்கு சொரக்காயையும் நல்லா குழையாமல் நல்லா வந்திருக்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே நமக்கு ரெடி ஆயிடுச்சு Sorakkai Kootu. வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தா உங்களுக்கு நல்லா தெரியும், எந்த மசாலாவும் நம்ம யூஸ் பண்ணவே இல்லை. நம்ம இதில் வெறும் உப்பு மஞ்சத்தூள் மட்டும் தான் எக்ஸ்ட்ராவாக நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து அந்த டைம்லலாம் வந்து செஞ்சு சாப்பிட்ருப்பாங்க. ஏன்னா ஈஸியாக வந்து மசாலாலாம் அந்த டைம்லலாம் கிடச்சிருக்காது. இந்த மாதிரி வெயில் சீசனில் இந்த மாதிரி Sorakkai Kootu நீங்கள் வந்து சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் ஹெல்த்தியாகவும் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.